ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி மிட்டாய் இன்றைக்கி செய்ய போகிறேன். இருமல் சளிக்கு ரொம்பவே நல்லது இந்த மிட்டாய் சாப்பிட்டா. நான் வந்து இன்றைக்கி இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சியில் உள்ள தோலெல்லாம் எடுத்தாச்சு. அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். ஒன் மந்த்து கூட நீங்கள் அதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டா கெட்டே போகாது, ரொம்ப அருமையாக இருக்கும். இஞ்சி வீட்டில் வந்து அதிகமாக வாங்கி வச்சிங்கன்னா என்ன செய்யணுன்ட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்போது நீங்கள் வந்து இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டு அதை வந்து அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ அது கூட ஒரு ஆறு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். மிட்டாய் சாப்பிடும்போதே அந்த ஃப்ளேவரோடு இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா இஞ்சியையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சி பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லா இஞ்சியும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. வெல்லம் வந்து நுணுக்கி வச்சுருக்க ஒரு கப் அளவு வெல்லத்தை எடுத்துட்டு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு கப் வந்து வெல்லத்தை வந்து போட்டுடலாம். அதில் அரைச்சி வச்சுருந்த இஞ்சியை வந்து சேர்த்துடலாம். ரெண்டையும் வந்து ஒரு பத்து நிமிடம் நல்லா கொதிக்க விடுவோம். அது நல்லா அந்த வெல்லம்லாம் உருகி இஞ்சியோட நல்லாவே மிக்ஸ் ஆகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்கலை, அந்த இஞ்சியில் உள்ள தண்ணி மட்டும் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் பார்த்து கிண்டிக்கிட்டே இருக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சியும் வெல்லமும் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் ஒரு பத்து நிமிடம் நல்லாவே கொதிக்க விட்டுறலாம். கலர் வந்து இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததோட இப்போ கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். இன்னும் கட்டியான பதத்துக்கு வரட்டும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா அது வந்து கட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருப்போம். இப்போ ஓரளவுக்கு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து அந்த மிட்டாயை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கட் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் அப்படியே வந்து கட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லாவே கெட்டியாயிருச்சு, போடும்போதே தெரியுது. இப்போ வந்து அதோட பதத்தை பார்த்துடலாம். தண்ணியில் வந்து கொஞ்சமாக போட்டு அதை உருட்டி பார்த்தீங்கனாலே அது நல்லா கட்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ வந்து கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ தேய்ச்சிட்டு அது மேலே அந்த இதை போட்டுடலாம். கடாயில் இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டுட்டு ஈவனாக நீங்கள் வந்து கிண்டி விட்டுடலாம். ஆறிடுச்சுன்னா அது வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே ஈவனாக நீங்கள் அதை போட்டுடலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஈவனாக எல்லாம் போட்டாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கத்தியை வச்சு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இருமல் சளி இருக்கும்போது இந்த மிட்டாயை நீங்கள் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.